கேரள மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்ட மண் சரிவால் அட்டமலா அருகே வனப்பகுதியில் சிக்கியிருந்த நான்கு குழந்தைகள் உட்பட ஆறு பேரை கேரள வனத்துறையினர் மீட்டுள்ளனர். இவர்கள் கடந்த மூன்று நாட்களுக்கு மேலாக உணவின்றி தவித்து வந்ததாக வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
கடும் மழையினால் கிருஷ்ணன் மற்றும் அவரது மனைவி அவர்களின் நான்கு குழந்தைகளோடு மலைப்பகுதியில் தஞ்சமடைந்துள்ளனர். இதுகுறித்து தகவல் அறிந்த வனத்துறையினர் அவர்களை துணிச்சலாக சென்று மீட்டுள்ளனர். இதுகுறித்து கருத்து தெரிவித்த வனக்குழு அதிகாரி ஆசிக், எங்கள் குழு கிட்டத்தட்ட நான்கு மணி நேரம் போராடி கயிறுகளை பயன்படுத்தி மலையில் சிக்கி தவித்த குடும்பங்களை காப்பாற்றினர். செங்குத்தான மற்றும் வழுக்கும் மலைகள் வழியாக குழந்தைகளை நாங்கள் கவனமாகவும் பாதுகாப்பாகவும் அழைத்துச் செல்ல வேண்டியிருந்தது. மீட்பு பணியின் போது பலத்த மழையுடன் வானிலை மிகவும் மோசமாக இருந்தது. மண் சரிவால் இவர்கள் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளனர். மூன்று நாட்களாக அவர்கள் உணவின்றி தவித்துள்ளனர். நாங்கள் குழந்தைகளை பார்த்ததும் அவர்களுக்கு பிஸ்கட் மற்றும் ரொட்டிகளை கொடுத்தோம். குழந்தைகள் மழையில் நனையாமல் இருப்பதற்காக பெட்ஷீட் துண்டுகளால் அவர்களை போர்த்தி அழைத்து வந்தோம் என தெரிவித்தார். மண்சரிவில் சிக்கி முன்னூறுக்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ள நிலையிலும் பலர் காணாமல் போயுள்ள நிலையிலும் இந்த குழந்தைகள் உட்பட ஆறு பேரை உயிருடன் மீட்டுள்ளமையானது மக்களிடையே பெரும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.